நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. Aanmeegaa Unmaigal சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே 2025 சித்திரை மாதம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாதம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சு தான் 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையாக தெளிவாக கனிவாக சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய ஆவல் இந்த 2025வது இந்த 2024 பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த 2025வது ஒரு நல்ல காலம் பிறக்காதா, ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா, இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா, நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த 2025 12 ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு 10வது வீடு மகர ராசி, பெண் ராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. இந்த ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடையக்கூடிய ஒரு ராசி தன்மைகள் இந்த ராசியில நிறையவே இருக்கு. உத்திர நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்கள் வந்து இந்த நட்சத்திரங்கள் பலமா இருக்கக்கூடிய ராசி உண்டு. சூரியன், செவ்வாய், ராகு இருக்கக்கூடிய கிரகங்கள் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு தன்மையுடைய மகர ராசிக்கு சனி பரமாத்மாவுடைய பார்வை பலமான ஒரு பார்வை. பல வாதம் விவாதங்களை வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட. ஆனா பெண் ராசி தன்னை குடும்பத்து மேல அளவு கடந்த ஒரு பாசம் பந்தங்கள் உடைய ஒரு ராசி. நிறைய வந்து லா படிக்கக்கூடிய ராசி நீங்க தான். படிக்காத மேதைகள் கூட இந்த ராசியில கொஞ்சம் நிறையவே இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு இந்த கடந்த ஒரு 3 வருஷ காலமாவே 2024, 22, 21 இருந்து படிப்பு கூட ஏறாது, நல்ல படிப்பதுக்குண்டான வேலையும் கிடைக்காது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும், குழந்தைங்க மனநோயில டிப்ரெஷன் ஆகுறதும், தேவையில்லாத உடல் உபாதைகள்ல ஏற்படக்கூடிய நேரங்களும் இந்த 3 வருஷ காலங்கள் செத்து தான் நீங்க பிழைக்கணும். பல குடும்பம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரம் உண்டு. தாயை விட்டு பிள்ளைங்களும் பிரிஞ்சு இருக்கும், கணவனை விட்டு மனைவி பிரிஞ்சிருக்கும், மனைவி மகர ராசியா இருந்தால் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. இதெல்லாம் விதி பலனை நொந்து தான் நீங்க இருந்திருக்கக்கூடிய நேரமும் உண்டு. இதெல்லாமே சரியாகக்கூடிய தருணம் இந்த 2025. மகர ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ராசிக்கு 3வது வீட்டுல பயிற்சி ஆகிறாரு. ராசிக்கு 3வது வீட்டில் இருக்க வேண்டிய ராகு கேது பகவான் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பேச்சு ஆகிறாரு. பூர்வீக சொத்து, அது தகப்பன் வழியோ தாய் வழியோ இருக்கக்கூடிய சொத்து வந்து நிலையாமையதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. குரு பகவானுடைய பெயர்ச்சி குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானங்களை சந்திச்ச ஜாதகம் மகர ராசி. இதுல மகர ராசியில பெண்கள் தான் பாவம். பல இன்னல் பல இடைஞ்சூர்களை சந்திச்சிருந்து இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகர ராசி ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, இது விதி. ஏன்னா கையில மேல காசு நிறையா இருக்குங்கிட்ட இந்த காசை வந்து தப்பா பாவிச்சுக்குவீங்க. ஆனா மகர ராசி 7.5 சனி பகவான் உங்களுக்கு வந்து 5 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. அப்ப 2.5 வருஷம்னா 2025, 26, 2027க்கு மேலதான் உங்களுக்கு முழுமையான பலன் உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் 5 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான அமைப்பு, பட்ட துன்பம், இழந்ததுக்கு எல்லாமே மேன்மை அடையக்கூடிய தருணம் உண்டு. ஆன்மீகத்தை பிடிச்சுக்குங்க, சிவனை பிடிங்க, முருகரை பிடிச்சுக்குங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை வழிபடுங்க, நிறைய ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்டதுல தெளிவுபடுத்துங்க. இப்படி இருந்தீங்கன்னா ஒரு குறையும் கிடையாது. ஆனா மகர ராசி இருக்கிற வேண்டியவங்க பெண்களை ஏமாத்துனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மகர ராசி இருக்க வேண்டிய ஆண்களை ஏமாத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை தரம் இன்னும் உயர்ந்து வராது. அன்பா பண்பா அனுசரிச்சு தெளிவான வாழ்க்கை வாழுங்க, குறையில்லாத ஒரு வாழ்க்கை வாழுங்க. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஒரு ஒரு சனிக்கிழமையும் காலையிலேயோ சாயந்தரமோ சென்னை வாசிகளா இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்ல இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவானை போய் வழிபாடு பண்ணுங்க. சித்தர்கள் நடமாடக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு கோவில் பொழிச்சலூர் சனீஸ்வரன் பகவான் கோவில். அந்த கோயிலுக்கு போகும்போது பிஸ்கெட்டுங்க வாங்கிட்டு போங்க. அங்க இருக்கிற கால பைரவர்களுக்கு, நாய்க்குட்டிங்களுக்கு பிஸ்கெட் போடுங்க. சாமியை பாருங்க. ஒரு 3, 5, 7, 9, 11 சுத்து சுத்துங்க. இல்லைன்னா திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வாரம் போங்க. இப்படி அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய சனி பகவானை அண்ணான்னு நினைச்சு போனீங்கன்னாலும், வடபழனி முருகன் கோயிலுக்கு போனாலும் உங்க வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பிரச்சனைகள்லாம் ரிசால்வ் ஆயிடும். வீடு, தோட்டம், துறவு, கல்வி, படிப்பு, பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம், இப்படியாப்பட்ட யோகங்கள் வரக்கூடிய தருணம் 2025. நல்ல நேரம் கூடி வருது, தேடி வருது. நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். எல்லாரோடையும் அனுசரிச்சு வாங்க. பல சூனியங்கள், பல மந்திரங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையை வந்து இன்னலாக்கி கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் உடைங்க, தவிடுபடியாக்குங்க. சாமியை வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க அப்பா அம்மாவை நினைங்க, நன்றி சொல்லுங்க. இப்படி தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலம் யோகமான ஒரு காலம்தான். நல்லா வாழுங்க, ஒற்றுமையா வாழுங்க, சீரும் சிறப்போட வாழுங்க. தெளிவான ஒரு வாழ்க்கை வாங்கி வாழ்க்கையை சந்தோஷமா வாழக்கூடிய தன்மையை நீங்க இனிமே இந்த 2025 பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னா வரும் காலம் நல்லா இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவிலேயே இப்பயே பல துன்பங்களை அனுபவிச்சிட்டீங்க. இனி வருங்காலம் நல்ல நேரம்தான். உங்கள் பிள்ளைங்க, அதாவது 25 27 வயசுல இருக்கிற பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடச்சி கல்யாணம் காட்சி முடித்து குழந்தை குட்டி பெற்று நல்ல வாழ்க்கை வரக்கூடிய தருணம் இந்த 2025. அகமகிழ்ந்து வாழுங்க, அரசனை போல வாழுங்க, விட்டு கொடுத்து வாழுங்க, ஒற்றுமையாக வாழுங்க, குறையில்லாமல் இருப்பீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சு தான் இருந்திருக்கோம். அதை பற்றி பயப்படாதீங்க. இனிமே ஒன்று சேருவீங்க. ஊரு விட்டு ஊரு போகக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. இனிமே ஒன்று சேருவீங்க, குறை வராது. அற்புதமாக வாழுங்க, அரசனை போல வாழுங்க. சிவாய நம.